எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பேருந்து நிலையம் முன்பு பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் MSM Anandan தலைமையில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பங்கேற்று நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை காலம் முடியும் வரை ஒரு மாத காலத்திற்கு தினசரி 1000 பேர் பருகும் அளவில் தினசரி நீர்மோர் மற்றும் தர்பூசணி மற்றும் வெள்ளரிக்காய் மற்றும் பல்வேறு பழ வகைகள் இலவசமாக வழங்கி வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கோவை சாலை அண்ணாநகர் பகுதியில் உள்ள தனியார் சிமெண்ட் ஜல்லி தயாரிக்கும் நிறுவனம் மூவேந்தர் என்பவர் கடந்த 10 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். இந்நிலையில் இன்று அதிகாலை நிறுவனத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த TN 38 AY 2764 என்ற பிக்கப் வேன் மர்ம நபரால் திருடப்பட்டுள்ளது. இந்நிலையில் CCTV காட்சிகள் கொண்டு போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பேருந்து நிலையம் முன்பாக வடக்கு மாவட்டம் அதிமுக சார்பில் பொதுமக்கள் கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக நகர செயலாளர் விஜயபாண்டியன் தலைமையில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர், பழரசம் உள்ளிட்டவற்றை வழங்கினார்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் இன்றைக்கு தமிழகத்தில் நிலவுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப நிச்சயமாக நல்ல மாற்றத்தில் வாக்களித்திருப்பார்கள் என்று நிச்சயமாக நம்புகின்றோம். என்று சொன்னால் இந்த 3 ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீரழிவு, தினசரி கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் சொல்லப்போனால் நாள்தோறும் அன்றாட வாடிக்கைகளாக போதைப் பொருள் கடத்தல், போதைப் பொருட்கள் பிடிபடுகின்ற நிலையை பார்த்தால் தமிழகம் இதுவரை இல்லாத அளவிற்கு அயல் நாடுகளிலிருந்து நாளும் பொழுதும் விமான நிலையத்திற்கு தினசரி 100 கோடி, 150 கோடி, 200 கோடி என்ற அளவில் போதைப் பொருட்கள் தமிழகத்துக்குள்ளே வருகிறது என்று சொன்னால் இங்கே அதற்குண்டான களம் சரியாக இருக்கின்றது, இங்கே சந்தைப்படுத்துவதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கின்றது என்ற நிலைதான் இன்றைக்கு தமிழகத்தில் காணப்படுகின்றது. இதற்கு முன்பாக 3 ஆண்டுகளுக்கு முன்பாக வரை 10 ஆண்டுகளாக தமிழகத்தில் இப்படிப்பட்ட நிலை இல்லை. இது தமிழகத்தில் பெரிய கலாச்சார சீரழிவு, ஒரு தலைமுறையை கெட்டுப்போகின்ற அளவிற்கு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்றதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். தினசரி ஊடகத்தில் பார்த்தால் சென்னை விமான நிலையத்திலும் சரி, திருச்சி போன்ற பல்வேறு விமான நிலையங்களின் மூலமாக.
தஞ்சை மாவட்டம் ரெட்டிப்பாளையம், களமேடு, வண்ணாரப்பேட்டை, சீரலூர், கள்ளப்பெரம்பூர் உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள ஏரிகள், குளங்கள், குட்டைகள் தண்ணீர் இல்லாமல் வறண்டு காணப்படுகிறது. இதனால் கால்நடைகள் வளர்க்கும் விவசாயிகள் கால்நடைகளை குளிப்பாட்ட முடியாமல் தவித்து வருகின்றனர். மேலும் விளைநிலங்கள் காய்ந்து புல் வைக்கோல் இல்லாமல் கால்நடைகள் மேய்ச்சலுக்கு விட முடியாமல் தவித்து வருவதாக கூறிய கால்நடைகள் வளர்க்கும் விவசாயிகள், கால்நடைகள் மெலிந்து வருவதால் பால் உற்பத்தி குறைந்துவிட்டது. இன்னும் கொஞ்ச நாளில் சூழ்நிலை எப்படி மாறப்போகுது என தெரியவில்லை என விவசாயி பழனிசாமி அச்சம் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிழக்கு ஒன்றியம் சார்பில் களத்தூரில் அதிமுகவின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளர் இலுப்பை தமிழ்ச்செல்வன் அவர்களின் வழிகாட்டுதலோடு வேப்பந்தட்டை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் மற்றும் இணை செயலாளர் கலாவதி கண்ணபிரான் ஆகியோர்களின் தலைமையில் கோடைக்கால நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் அவர்கள் திறந்து வைத்தார். தஞ்சை அருங்காட்சியகத்திற்கு சுற்றுலா வந்தவர்களுக்கு தஞ்சை தலையாட்டி பொம்மையின் பெருமை குறித்து எடுத்துக் கூறி மாவு பிசைதல், அச்சில் வார்த்தல், வண்ணம் தீட்டுதல் ஆகிய செயல் விளக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. கலைப்பொருட்கள் செய்யும் கலைஞர்களின் எண்ணிக்கை குறைந்து வருவதால் அவர்களை மீட்டுருவாக்கம் செய்யும் கலைகளுக்கு நல்ல ஆதரவு பெருக வேண்டும் என்ற நோக்கத்தில் பயிற்சி வழங்கப்பட்டது என நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் முத்துக்குமார் தெரிவித்தார்.
வீட்டில் வந்து நாங்கள் இங்கே வெக்கேஷனுக்காக தான் வந்தோம். அண்ட் வீட்டில் வந்து சும்மா ஐபேட், டிவின்னு பார்த்துட்ருக்கிறதுக்கு ரொம்பவே போர் அடிச்சிச்சு. ஸோ அப்போ தான் இங்கே வந்து இந்த மாதிரி ஆர்ட்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒரு சான்ஸ் இருக்குது கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ இங்கே வந்தோன்னே வந்து நிறையா ஆக்டிவிட்டீஸ்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. எப்படி வந்து மாவு பிசைகிறது, அந்த ஆர்ட் செய்கிறதுக்கு, அண்ட் எப்படி வந்து அதை டிசைன் பண்ணுறது, எப்படி அதுக்கு கலர் பண்ணுறதுலாம் சொல்லிக் கொடுத்தாங்க. அண்ட் எல்லாரோடதும் சேர்ந்து செய்யும் போது ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுக்கணுன்னு. ஸோ அதை கற்றுக்கிட்டதுல ரொம்ப ஹாப்பி. அதில் வந்து நாங்கள் இப்போது அந்த டால்ஸ்லாம் மேக் பண்ணியிருக்கோம். அது காயிற வரைக்கும் வெயிட் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கலர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். என் பேர் தன்யா.
தஞ்சை தமிழரசி திருமண மண்டபத்தில் E2W city centre சார்பில் மாபெரும் கல்வி கண்காட்சி தொடங்கியது. கல்வி கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக தஞ்சை மாநகர மேயர் டாக்டர் ராதிகா மைக்கேல், மருது பாண்டியர் கல்வி குடும்பத்தின் அறங்காவலர் மருது பாண்டியன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த கல்வி கண்காட்சியில் தஞ்சை மற்றும் அதன் சுற்றியுள்ள மாவட்டங்களில் உள்ள ஏராளமான கல்லூரிகள் கலந்து கொண்டனர். மருத்துவம், இன்ஜினியரிங், கலை உள்ளிட்ட அனைத்து கல்லூரிகளும் கலந்து கொண்டனர்.